Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான வெண்டைக்காய் சூப்பு தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு diet weight loss recipe try பண்ணி பாருங்கள். இந்த நான் தேங்காய் பால்லாம் ஊற்றிருக்கேன். இந்த வெயிலுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு 11 o'clock நீங்கள் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு 4 வெண்டைக்காய் போட்டு இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் சூப் செய்கிறதுக்கு நான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த வெண்டைக்காயை வதக்கிறதுக்கு வெண்டைக்காயை நீங்கள் ரொம்ப பொடுசாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இது மாதிரி கொஞ்சம் ஓவர் பைட்டு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம இதை வதக்கி எடுத்துடலாம். அதில் உள்ள குழகுழப்பு தன்மை போயிட்டு இது மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் இதை எடுத்துடலாம். நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கூடையே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் வாசத்துக்கு. நல்லா காஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் பொடி பண்ணியிருக்கிற சீரகம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் இஞ்சும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். சூப்பாக குடிக்க போகிறனால கொஞ்சம் உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் க்ரன்ச்சியாகவே இருக்கணும். நான் ஒரே அரை பச்சை மிளகாவை சும்மா கீறி போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான். நம்ம எப்படியும் வந்து பெப்பர் போட போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி கூட கொஞ்சம் செம்பு போட்டுடலாம். தக்காளி இப்போ நல்லா வதங்கி சாஃப்டாகட்டும். நம்ம இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ இந்த திரட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட போட்டு ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு சூப் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பாலும் ஊற்ற போகிறேன். அதனால நான் கொஞ்சம் தண்ணி அளவாக குறைச்சிக்கிறேன். இந்த வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் தேங்காய் பால் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்கு நல்லா இதமாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இங்கே இந்த டைமில் வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சான்னு ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. நீங்கள் தேங்காய் பால் ஊற்றாமே செய்யலாம். அந்த வெயில்னால நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் நம்ம பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகா பெரியவங்கனால நான் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையில்லைன்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு பெப்பரே நிறைய போட்டுக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மல்லித்தழையை போட்டு சூப்பரான வெண்டைக்காய் சூப்பை முடிச்சுக்கலாம். நல்லா இந்த வெயில் நேரத்துக்கு நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஒரு வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.